வணக்கம், welcome to SSN ஆன்மீகம். நான் உங்கள் சங்கரநாராயணன். இந்த பதிவில் நாம் காண இருப்பது கதிர்வேய்ந்த மங்கலம் அல்லது கதிராமங்கலம் எனப்படும் இடத்தில் உள்ள வனதுர்க்கை அம்மன் கோயிலை பற்றி. இந்த அம்மனின் மறுபெயரானது வனதுர்க்கை பரமேஸ்வரி அம்மன் என்பதாகும். இந்த கோயில் எங்குள்ளது? தஞ்சாவூர் மாவட்டத்தில் கல்லணையிலிருந்து பூம்புகார் சாலையில் இருந்து சிறிது தொலைவில் உள்ளது. இந்த கோயிலானது சூரியனார் கோயிலுக்கும் மிக அருகில் உள்ளது. அம்மன் 6 அடி உயரம் உள்ள நவதுர்க்கைகளில் ஒன்றான கோயிலாகும். இந்த இடத்திற்கு முன்னாள் பெயரானது சிவமல்லிகை வனம் என்பதாகும். இந்த கோயிலில் துர்க்கை அம்மன் பத்மபீடத்தில் அமர்ந்திருப்பதால் அவர் லக்ஷ்மியின் அம்சமாகவே கருதப்படுகிறார். அதோடு அம்மன் கிழக்கு நோக்கியும் அமர்ந்திருக்கிறார். மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு உகந்த கோயிலாகவும் இந்த கோயில் விளங்குகிறது. அதோடு கூரை மேல் ஒரு துளை உள்ளது. இந்த துளை வழியாக அம்பாள் நித்தம் காசிக்கு சென்று வருவதாக ஐதீகம் இருக்கிறது. துர்க்கை சித்தர் எனும் சித்தரானவர் உபாசனை வழிகாட்டி என்னும் நூலில் இந்த அம்மனை பற்றி மிகச் சிறப்பாக விளங்குகிறார். இந்த கோயில் அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பின் மிருகண்டு முனிவராலும் கவி சக்கரவர்த்தி கம்பராலும் வணங்கப்பட்ட கோயிலாகும். மார்க்கண்டேயருக்கு அவரது தந்தையான மிருகண்டு முனிவர் இந்த கோயிலில் வழிபட்டுத்தான் அவருக்கு திருக்கடையூர் செல்ல வழிகாட்டியதாக கூறுவர். இதில் கம்பரது வீட்டு மேற்கூரையானது ஒரு நாள் மழையில் சிதைந்தது. அவர் அம்மனை நினைத்தபடியே உறங்கிவிட்டார். மறுநாள் பார்த்தால் கதிரால் அவரது மேற்கூரை வேயப்பட்டது. அதனால்தான் இந்த இடம் கதிர்வேய்ந்த மங்கலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த அம்மனின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால் முன்புறம் அம்மனாகவும் பின்புறம் பாம்பு வடிவமாகவும் விளங்குகிறார். அதனால் ராகுவுக்கு அதிபதியாக இந்த துர்க்கை அம்மன் விளங்குகிறார். சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசாமி தீட்சிதர் இந்த அம்மனை பற்றி ஒரு பாடல் பாடியதாகவும் கூறுகிறார்கள். இந்த அம்மனை நாமும் சென்று தரிசித்து வருவோமா? சர்வே ஜனாக சுகினோ பவந்து.